ஹாய் மக்களே, வணக்கம். Vinod family bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருந்தாங்கங்க. வினோத்தை பார்க்குறதுக்கு வினோத்தோட ஒய்ஃப், அவங்களோட ரெண்டு குழந்தைங்க, மூணு பேரும் வந்திருந்தாங்க. ரொம்ப அழகான ஃபேமிலி, ரொம்ப அழகான ஒய்ஃப். அவங்க ஒய்ஃப் அவங்களோட ஒய்ஃப்க்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, முடி ஜா நீளம் நீளம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், முடி ரொம்ப நீளம் தாங்க. நல்லா இருந்தாங்க, அழகாக இருந்தாங்க. வினோத் வந்து தன் ஒய்ஃபையும் குழந்தையும் பார்த்தது ரொம்பவே அழுதுட்டாப்புல. அழுதுட்டு ஓடி போய் அந்த டாஸ்க்கை கடகடன்னு முடிச்சுட்டு அங்கேருந்து ஓடி வந்தாப்புல. ஓடி வந்து தன்னோட ஒய்ஃபை பார்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஒய்ஃபும் சில அட்வைஸ்லாம் கொடுத்தாங்க, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன் இதுக்கெல்லாம் கோவப்படுற, நல்லா டாஸ்க் பண்ணிகிட்ருக்க, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் உன்னை ரொம்ப விசாரித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த அவங்களோட ஒய்ஃபுக்கு அன்றைக்கி பர்த்டே அவங்களுக்கு, அதனால் எல்லாருமே அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. அண்ட் then அவங்க ஒய்ஃப் வந்து அப்புறம் கம்ருத்தினியும் வினோத்தையும் கூப்பிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. நீங்கள் எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு வெளில வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, நீங்கள் எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன் கிட்டேயும் வினோத் கிட்டேயும் சொல்லி சொன்னாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.